வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம்னா அறிவுரை சொல்கிறதுக்கு நம்ம சுற்றி எல்லோரும் தயாராக இருக்காங்க. ஆனால் கேட்குறதுக்கு தான் நாம் தயாராக இல்லை. சரி, யாருடைய அறிவுரையை கேட்கலாம், யாருடைய அறிவுரையை கேட்கக்கூடாது அப்படின்னு யோசித்தோம்னா வெற்றி அடைஞ்சவங்களோட அறிவுரை தான் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பெரும்பகுதி வெற்றி அடைந்தவர்கள் யாரும் எப்படி வெற்றி பெற்றோம் என்பதை பற்றி சிந்திக்கிறது கிடையாது. வெற்றிக்கு பிறகு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க. தோல்வியடைந்தவர்கள் மட்டுமே தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை அறிய முயற்சிக்கிறார்கள். அப்படி அவர்கள் முயற்சிக்கும் பொழுது தான் அதற்கான காரணத்தை அவர்கள் கண்டறிந்து மற்றவர்களுக்கு அறிவுரையாக சொல்ல முடியுது. இதற்கு பல்வேறு உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். குறிப்பாக ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெறாத ஒருவர் மிகச்சிறந்த ஐஏஎஸ் அகாடமியை உருவாக்கி நாடளவில் புகழ் பெற்றிருப்பதை நாம் அறிவோம். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இன்றைக்கி கிரிக்கெட் டீமில் பயிற்சியாளர்களாக இருக்கிற பெரும்பகுதியானவர்கள் மிகப்பெரிய சாதனை பண்ணவங்கள்லாம் கிடையாது அப்படிங்கிறதையும் நாம் உணர வேண்டும். இதை சொல்லும்போது ஒரு கதையும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த கதையில் வர்றவர் யார் எது சொன்னாலும் அவர் எதிர்கேள்வி கேட்பார். அவர்கிட்ட போய் உங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட சண்டை போடாமல் இருங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் அண்ணன் தம்பியோட ராசியாக இருக்கீங்களான்னு கேட்பார். பெற்றோர்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் அப்பா அம்மா இருந்தப்போ எப்படி கவனிச்சிட்டிங்கன்னு கேட்டு மற்றவர்களை பேச விட மாட்டார். அவர் வேலை பார்க்குற அலுவலகத்தில் அதிகாரி ஏன் லேட்டாக வர்றீங்கன்னு கேட்டால், இப்போ என்ன கேட்குறீங்களே, அன்னைக்கு நீங்கள் லேட்டாக வந்தீங்களே அப்படிம்பார். அவரை பற்றி அந்த ஊருக்கே தெரிந்ததால் அவர்கிட்ட யாரும் எதுவும் பேசுகிறதில்ல. ஒரு நாள் அவர் பைக்கில் போயிட்டு இருந்தார். முதல் நாள் வாட்டர் போர்டில் பைப்பு புதைச்சவங்க ரோட்டில் பெரிய பள்ளத்தை மூடாமல் போயிட்டாங்க. அந்த பள்ளத்தில் போய் அவரும் விழுந்துடுறாரு. அவருக்கு கை காலிலெல்லாம் காயம் பட்டுடுது. சட்டையில எல்லாம் சேறு ஒட்டிக்கிட்டது. அவர் மெதுவாக எழும்பி வந்து பார்க்குறாரு. ஒருத்தர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கார். அப்போது அவரை பார்த்து, ஏன்யா நான் வந்தப்போ இங்கே ஒரு பள்ளம் இருக்குன்னு ஒரு சைகை காட்டியிருக்கலாம்லன்னு கோபமாக கேட்கிறார். அதுக்கு அங்கே நின்னவர் சொன்னார், ஐயா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த பள்ளத்தில் விழுந்து எழும்பி வீட்டில் போய் ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிக்கிட்டு வந்து கான்ட்ராக்டருக்கு ஃபோன் பண்ணி மூட வர சொல்லிட்டு நிற்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் விழாமல் இருந்திருக்கணும், அதனால் சொல்லாமல் இருந்துட்டேன் அப்படின்னார்.